அதாவது தடைகளையும் மீறி தற்போது விவசாயிகள் போராட்டத்தை தொடங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆங்காங்கே விவசாயிகள் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக பஞ்சாப் எல்லை, ஹரியானா எல்லைகளில் இந்த கைது நடவடிக்கைகள் தொடங்கி இருக்கிறது. டெல்லியிலும் சில இடங்களில் தடுப்புகளை மீறி அந்த போராட்ட களத்திற்கு வரக்கூடிய விவசாயிகள் கைது செய்யப்படுவதாக விவசாயிகள் தரப்பில் தெரிவிக்கிறார்கள். அதாவது டெல்லிக்குள் நுழையாதபடி பல இடங்களில் கடுமையான தடுப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதனையும் தாண்டி தற்போது விவசாயிகள் டிராக்டர்களிலும் பேருந்துகளிலும் டெல்லியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். பல இடங்களில் இந்த எல்லைகளில் வந்த விவசாயிகளை தற்போது போலீசார் வந்து கைது செய்திருக்கிறார்கள். இதே போன்று பல இடங்களில் டெல்லி மட்டுமல்லாமல் ஹரியானா எல்லையிலும் கைது நடவடிக்கைகள் தொடர்வதாக கூறப்படுகிறது. டெல்லி முழுவதுமே நூற்றி நாற்பத்தி நான்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. டெல்லியில் உள்ள திக்ரி, காசியாபாத், சிக்ரி உள்ளிட்ட எல்லைகள் மட்டுமல்லாமல் அனைத்து பகுதிகளிலுமே நூற்றி நாற்பத்தி நான்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. டிராக்டர்கள் மட்டுமல்லாமல் மெட்ரோ போன்ற வாகனங்களிலும் அவர்கள் வரக்கூடும் என்பதால் டெல்லி குறிப்பாக நாடாளுமன்றத்தை ஒட்டிய சென்ட்ரல் செக்ரட்டேரியட், நிர்மான் பவன் உள்ளிட்ட மெட்ரோ நிலையங்களிலும் பல கேட்டுகள் தற்போது மூடப்பட்டு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. பிரதமருடைய இல்லத்தை நோக்கி விவசாயிகள் சென்று விடாமல் தடுப்பதற்காக அந்த பகுதிகளிலும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. இந்த தடைகளை எல்லாம் தாண்டி வரக்கூடிய விவசாயிகளை தற்போது கைது செய்யும் நடவடிக்கைகளில் போரால் போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்தந்த மாநில போலீசார் மட்டுமல்லாமல் மத்திய படையும் தற்போது இறக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் தற்போது பாஜக ஆளும் மாநிலங்களாக இருப்பதால் மாநில போலீசார் இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு தீவிரமாக களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று டெல்லியிலும் ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய போலீசார் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். ஆனாலும் திட்டமிட்டபடி போராட்டம் நடைபெறும், தங்கள் டெல்லியை முற்றுகையிட்டு போராடுவதை கைவிட மாட்டோம் என்று விவசாயிகள் கூறியிருக்கிறார்கள். இரண்டு கட்டங்களாக நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்திருக்கிறது. இரண்டு ஆண்டுகளாக பேச்சுவார்த்தை நடத்த முன்வராத ஒன்றிய அரசு தற்போது போராட்டத்தை தாமதப்படுத்துவதற்காக இந்த பேச்சுவார்த்தையை தொடங்கி நடத்தியதாக தற்போது விவசாயிகள் தரப்பிலும் வந்து புகார் தெரிவிக்கிறார்கள். ஆகவே விவசாயிகள் திட்டமிட்டபடி தங்களுடைய குறைந்தபட்ச ஆதரவு விலை விவசாயிகளுக்கு விவசாயத்தை வந்து நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் சேர்க்க வேண்டும், விவசாயிகளுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும், கடந்த முறை நடைபெற்ற போராட்டத்தில் உயிரிழந்த எழுநூறு பேருக்கு அவருடைய குடும்பத்தினருக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது டெல்லியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த விவசாயிகள் பல இடங்களில் கைது செய்யப்பட்டு வருவதை தற்போது காண முடிகிறது. விக்னேஷ்.
நிச்சயமா பால்முருகன், விவசாயிகளின் பலத்தையும் அங்கு இருக்கக்கூடிய பதற்றமான சூழ்நிலையையும் காட்சிகளில் பார்க்க முடிகிறது. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் டெல்லியை நோக்கி புறப்பட்ட நிலையில் ஆங்காங்கே கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற அண்மை செய்தியை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.